இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக விறகு அடுப்பெல்லாம் வச்சுருக்கோம். ராக்கெட் ஸ்டவ் வீட்டு தேவைக்காகவும் நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க, ஹோட்டல் தேவைக்காகவும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்ம ரெகுலராக நம்ம ரெடி பண்ணக்கூடிய அடுப்பும் இருக்குது, கஸ்டமைஸ் அடுப்பும் இருக்குது. இந்த அடுப்புங்க எல்லாமே நம்ம டெலிவரி பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். இன்றைக்கி இந்த அடுப்பு வந்து டொமஸ்டிக் யூஸுக்காக தான் கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு 60 நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம் இந்த அடுப்பில். இந்த அடுப்பு வந்து நம்ம கஸ்டமைஸ் தான் பண்ணியிருக்கோம். நம்ம நார்மலாக ரெடி பண்ணுறது இல்லாமல் இதில் நம்ம அடுப்பில் ஃபுல்லாக அந்த ஃபயர் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்போட ஹீட்டு அனல் எதுவுமே பக்கத்தில் நிற்கிறவங்களுக்கு அடிக்காது. ஃபுல்லாக நம்ம ஃபயர் வச்சு செட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஏர் மோட்டார், அந்த விறகு வைக்கக்கூடிய அந்த தகடு எல்லாமே நம்ம ஒரே ஃபிக்ஸடாக வச்சுருக்கோம். மற்ற அடுப்பில் பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்கும். உங்களுக்கு விறகு வைக்கிற சைடில் ஒன்று, மோட்ரு தனியாக இருக்கும். இதில் நம்ம ஒரே சைடை வச்சு எல்லாம் ஒரு பாக்ஸ் ஓவன் மாதிரி நம்ம அந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கம்ஃபர்டபுளாக இருக்கும் சமைக்கிறதுக்கு. உங்களுக்கு ஒரு 50லேருந்து 60 நபர் வரைக்கும் தாராளமாக இந்த அடுப்பில் சமையல் செஞ்சுக்கலாம். இந்த அடுப்பில் வந்து 18க்கு 12, உயரம் வந்து 15 இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த அடுப்பு வந்து கமர்ஷியல் யூஸுக்காக கேட்டிருக்காங்க. இது வந்து வடக்கடைக்காக, ஒருத்தவங்க இட்லி சுடுறதுக்காகவும் ஒருத்தவங்க வடக்கடைக்காகவும் கேட்டிருக்காங்க. ஒன்றுக்கு ஒன்று சைஸ், அடுப்போட சைஸு உயரம் வந்து 18 இன்ச்சு வச்சுருக்கோம். இல்லை சமையல் செஞ்சிங்கன்னா ஒரு 50லேருந்து 60 நபர் வரைக்கும் தாராளமாக சமையல் செஞ்சுக்கலாம். எண்ணெய் சட்டின்னு வச்சா ஒரு 10 லிட்டர் வரைக்கும் எண்ணெய் சட்டி வச்சுக்கலாம். இட்லி சட்டின்னு வச்சா ஒரு 100 இட்லி நீங்கள் சமைக்கிற மாதிரி நீங்கள் இட்லி சட்டி வச்சுக்கலாம். எந்த பர்பஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை வெயிட்டுன்னு வச்சா 300 கிலோ வெயிட் வச்சாலும் வெயிட்டு தாங்கும். நம்ம சமையலுக்கு தான் நம்ம அந்த கெப்பாசிட்டிலாம் சொல்கிறோம். ஏன்னா அந்த நெருப்பு உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கவர் ஆகுங்கிறதுக்காக. இதில் நீங்கள் விறகு போடுறப்போ நீங்கள் பாத்திரத்தை இறக்கி விறகு போட தேவையில்லை, பாத்திரத்தை வச்சுட்டே விறகு போடலாம். நம்ம ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அந்த விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய ஏரியா வந்து நம்ம 6 இன்ச்சு வச்சுருக்கோம். டயா 8 mmல வால் திக்னஸ் வந்துடும் உங்களுக்கு. நம்ம ஏர் மோட்டர் கொடுக்கறனால உங்களுக்கு ஹைஃபையாக இருக்கும். கீழே வந்து ஆஸ்ட்ரே வந்துடும். இந்த அடுப்பு வந்து வீட்டு தேவைக்காக கேட்டிருக்காங்க, டொமஸ்டிக் அடுப்பு. இதில் 2 அடுப்பு இருக்குது, ரெண்டுமே 10க்கு 10 தான். இதில் ஒரு அடுப்பு வந்து கஸ்டமைஸ் அடுப்பு, ஒரு அடுப்பு நார்மலாக நம்ம ரெகுலராக கொடுக்குற அடுப்பு தான் அது. அதில் வந்து விறகு வைக்கக்கூடிய பாக்ஸு, பாத்திரம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு, ஒரு அடுப்பு தனித்தனியாக இருக்கும். ஒரு அடுப்பில் வந்து ஒரே ஃபிக்ஸடாக வந்துடும். அது வந்து இதே அந்த டொமஸ்டிக்குன்னு நம்மள்ட்ட வாங்கி நிறைய கஸ்டமர் வந்து அதிகமாக வந்து கமர்ஷியல் யூஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹோட்டலுக்கு வாங்கி சமைக்கிறது இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த அடுப்பை நம்ம இந்த அடுப்பை விட இந்த அடுப்பு வந்து ஒரு ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. அதை விட 500 ரூபா சார்ஜ் எக்ஸ்ட்ரா தான். ஆனால் அடுப்பு வந்து டோட்டல் ஹெவியாக வந்துடும் உங்களுக்கு மெட்டீரியல் எல்லாமே. இந்த அடுப்பு வந்து 10க்கு 10, உயரம் வந்து 20 இன்ச்சு வச்சுருக்கோம். ஒரு 50லேருந்து 60 நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வீட்டு தேவைக்காக தான் கேட்டிருக்காங்க. கிராமத்தில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கடலூர் மாவட்டத்துலேருந்து. அவங்களுக்கு வந்து துண்டு விறகு கிடைக்காது, நீட்டை விறகு போகிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதில் டபுள் பர்பஸ் பண்ணிக்கலாம். துண்டு விறகும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், பெரிய விறகும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அடுப்பு டோட்டல் ஹெவியாக தான் பண்ணியிருக்கோம். கீழே வந்து ஏர் ஃபார்ம் பண்ணுற மாதிரி இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். மோட்ரு வந்துடும், கீழே வந்து ஏர் உங்களுக்கு தள்ளுற மாதிரி. இந்த அடுப்பில் வரக்கூடிய இந்த ஏர் மோட்டர் தான் பார்க்குறோம். இது வந்து 12 வோல்ட்டு 6000 RPM ஸ்பீடில் நம்ம மோட்ரு கொடுக்குறோம். இந்த அடுப்புக்கு கமர்ஷியலுக்கு போடக்கூடிய அந்த மோட்ரு தான் நம்ம இது கொடுக்குறோம். டொமஸ்டிக் பொறுத்தளவு நம்ம 4000 RPM தான் கொடுக்குறோம். ஆனால் இந்த அடுப்புக்கு வந்து 6000 RPM ஸ்பீடில் நம்ம கொடுத்துருக்கோம். ஏர் கீழேருந்து ஃபார்மை வேகமாக தள்ளுறப்போ அப்போ தான் உங்களுக்கு காற்று அதிகமாக இருக்குங்கிறதுக்காக. 12 வோல்ட்டு தான். ஏசி வந்து டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி நம்ம அதுக்கு கன்வெர்ட்டரும் கொடுத்துட்றோம். நம்ம வந்து டொமஸ்டிக் அடுப்புக்கு வந்து இந்த ஏர் மோட்ரு நம்ம 4000 RPM ஸ்பீடில் கொடுக்குறோம். கமர்ஷியலுக்கு வந்து 6000 RPM கொடுக்குறோம். இந்த அடுப்புக்கு வந்து டொமஸ்டிக் வந்து 1 இயர் கேரண்டி போட்டு கொடுக்குறோம், ஒரு வருஷம். கமர்ஷியல் வந்து 6 மந்த் 6 மாதம் கேரண்டி போட்டு கொடுத்துட்ருக்கோம். நம்ம வாய்மொழியாக சொல்லாமல் நம்ம கேரண்டி கார்டோடு வச்சுருக்கோம். கேரண்டி கார்டோடு உங்களுக்கு வந்துடும், உங்களுக்கு டேட் போட்டு உங்களுக்கு. நம்மள்ட்ட வந்து விறகு அடுப்பு வந்து டொமஸ்டிக் அடுப்பு வந்து 3500 ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கமர்ஷியலில் வந்து 5500 இருக்குது. இதிலே பெரிய பெரிய விறகு நீட்டு விறகு வைக்கிற மாதிரி கமர்ஷியல் அடுப்புக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டொமஸ்டிக் அடுப்பும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் நம்மள்ட்ட வந்து புரோட்டா ஸ்டவ், தோசைக்கல் அடுப்பு இருக்குது, கேஸ் அடுப்பு, விறகு அடுப்பு இருக்குது, சைனீஸ் அடுப்பு, பார்பிக் அடுப்பு, தந்தூரி அடுப்பு, பரோட்டா அடுப்பு, இந்த மாதிரி எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். என்ன மாதிரி கஸ்டமர் கேட்டாலும் கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கடைங்களுக்கு நம்மள்ட்ட வாங்கி விற்றுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதே ரேட்டு கஸ்டமர்களுக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம தமிழ்நாடு இல்லாமல் அதர் ஸ்டேட்டுக்கும் நம்ம இப்போ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகிற ரூட்டு. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.